ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதக மூலியமாக வேலை வாய்ப்பும் வியாபார விருத்தியும் எப்படி வந்து நம்ம வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒருத்தங்களோட ஜாதகத்தில் லக்னாதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியோட சம்பந்தம் பெற்று அந்த ஜாதகருக்கு 2 குறிவன் திசையோ 5 குறிவன் திசையோ 9 குறிவன் திசையோ அல்லது 10 குறிவன் திசையோ 11 குறிவன் திசையோ நடந்தால் கண்டிப்பாக வந்து சொந்த தொழில் மூலம் அதிகமான லாபத்தை ஈட்டுவாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களோட ஜாதகத்துல லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்தாலும், அப்படி இல்லை அப்படின்னா லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டு அதிபதியை சனி பார்த்தாலும், இந்த ரெண்டு செயல்களில் ஏதாச்சும் ஒரு செயல்கள் நடந்தால் கண்டிப்பா வந்து கூட்டு முறை, அதாவது நண்பர்கள் மூலியமா நம்ம வந்து ரெண்டு கூட்டு முறை தொழில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பார்ட்னர்ஷிப், அந்த தொழிலில் வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வந்து வெற்றியை காண்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி இருந்தாலும் பார்த்தாலும், அதே மாதிரி 5ஆம் வீட்டு அதிபதி லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி வந்து கொஞ்சம் வலுப்பெற்று இருந்தாலும், அதே மாதிரி 10ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அரசாங்க வேலை கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கு சந்திரன் 1, 4, 7, 10ஆம் இடங்கள்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு அரசாங்க வேலை பார்ப்பாங்க. அந்த அரசாங்க வேலையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் புகழ் எல்லாமே கிடைச்சி வாழ்க்கையில வந்து அந்த அரசாங்க வேலை மூலமாக பட்டம் பதவி புகழ் எல்லாம் கிடைச்சி பேரும் புகழோட வாழ்வாங்க. இந்த 10ஆம் வீட்டு அதிபதி வந்து நீர் சம்பந்தப்பட்ட ராசியா இருந்து சந்திரனோட சேர்ந்து இருந்தா நீர் சம்பந்தப்பட்ட திரவியம் சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து அவங்க வந்து கண்டிப்பா வந்து முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி ஸ்தானாதிபதி, பூமி கிரகம்னா நமக்கு வந்து பூமி ஸ்தானாதிபதினா உங்களுக்கே தெரியும், ஒரு பஞ்சபூதத்துல ஒரு 4 ராசிக்கு வந்து பூமி ராசி அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த பூமி ஸ்தானாதிபதியும் ராகுவும் இணைந்தால் கண்டிப்பா வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாபம் பார்ப்பாங்க, அதன் மூலியமாக வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமான லக்னத்துக்கு 9ஆம் வீட்டு அதிபதியும் பூமி சம்பந்தப்பட்ட ராசியின் அதிபதியும் சம்பந்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா வலுப்பெற்று இருக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாவே எஸ்டேட் வந்து வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை வலு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னா எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வேலையில வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டு அதிபதியும் சனியும் சம்பந்தப்பட்டு ஒன்றும் பார்த்துக்கணும், இல்லைன்னா பரிவர்த்தனை பெற்றிருக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சம்பந்தப்பட்டு இல்லாட்டி ஒரே இடத்துல இணைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி சம்பந்தப்பட்டு அந்த கிரகமானது வந்து ரெண்டாம் வீட்லேயோ இல்லாட்டி ரெண்டாம் வீட்டு அதிபதியோட இணைந்தோ இருந்து, அது போக மட்டும் இல்லாம அஞ்சாம் வீட்டு அதிபதி, இந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி வலுப்பெற்று இருந்தா அவங்க வந்து என்ன எப்படி இருப்பாங்க அப்படின்னு எந்த தொழில் பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக வக்கீலா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஜட்ஜா இருக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குரு உபதேசம் பண்ணுவாங்க, வாக்குப்பளித்தனம் உரிய செயல்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. குறி சொல்றதல், ஜோதிடம் பார்ப்பது, இது போன்ற வேலைகள் வந்து அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டோட 11ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் இணைஞ்சா கண்டிப்பா வந்து சினிமாவில் பேர் போனவங்களா இருப்பாங்க. சினிமா மூலம், சினிமா துறை, சின்னத்திரை மூலம் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை ஈட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இணைந்து ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்றாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க வந்து கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, பேச்சு திறன், இதனாலே வந்து அவங்க வந்து நல்லா வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா வலுப்பெற்று 10ஆம் வீட்டு அதிபதியோட சம்மந்தப்பட்டு இருந்தார்னா, பார்வையோ இல்லை சேர்க்கையோ சம்மந்தப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து கமிஷன் மூலமாக அதிகமான லாபத்தை வந்து ஈட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதன் மூலம் வந்து அவங்க வாழ்வாதாரம் வந்து உயர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியும் புதனும் 10ஆம் வீட்டு அதிபதியும் பார்த்து கொண்டாலோ அல்லது இணைந்து இருந்தாலோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்கு, ஆடிட்டிங் இந்த இது சம்பந்தப்பட்ட வேலைகளில் வந்து அவங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக கண்டிப்பாக வந்து இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொழில் ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து தொழில் எப்படியெல்லாம் அமையும், அதை எந்த தொழில் செஞ்சா இவங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறலாம் அப்படிங்கிறத வந்து ஜாதக ரீதியாக அவங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் மேலும் வந்து கர்மகாரகனான சனியும் வைத்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து கணிச்சு பார்த்தோம்னா இவங்க இந்த தொழில தான் செய்வாங்க, இந்த துறையில தான் இருப்பாங்க, இவங்களுடைய வருமானம் இதுல இருந்தா வரும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நம்ம வந்து சேர்த்து பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து சொல்ல முடியும். இது மட்டும் இல்ல, இன்னும் சூட்சமங்கள்லாம் நிறைய இருக்கு. ஒரு தொழில் வந்து எப்படி எல்லாம் பார்க்கலாம், எந்த தொழில் பார்த்தா இவங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா ஜாதகங்கிறது வந்து கடல் போன்றது. இது வந்து ஒரு மேட்டாப்ல ஒரு 4-5 பாயிண்ட் சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இருக்கு. சாரநாதன்ல இருந்து பார்த்தோம்னா நிறைய இருக்கு. அது வந்து கடல் போன்றது. இது வந்து ஏன் நம்ம இந்த இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, இது எது சம்மந்தப்பட்டு வந்து இவங்க வந்து படிக்க வைக்கலாம் பையனை, இல்லை பொண்ணை வந்து எந்த தொழில் சம்மந்தப்பட்டு இவங்க வந்து படிக்க வச்சா அவங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு வந்து பல பேர் வந்து நம்ம கிட்ட வந்து கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள் தான், புரியுதுங்களா? ஒரு 4-5 ஃபார்முலா தான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த தொழில் செய்தால் நல்லா இருக்கும், எந்த படிப்பு படித்தால் அவங்களுடைய தொழில் மேன்மை பெறும், உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கண்டிப்பாக அலசி ஆராய்ந்து வந்து நம்மளுடைய தொழிலை பெருக்கிக் கொள்ளவும், அதே மாதிரி அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிப்பை உயர்த்தி கொள்ளவும் நம்மளால வந்து கண்டிப்பாக வந்து முடியும். படித்தது ஒன்றா இருக்கும், வேலை கிடைச்சது ஒன்றா இருக்கும், புரியுதுங்களா? அப்புறம் எதுக்கு நம்ம அந்த படிப்பை நம்ம படிக்க வைக்கணும்? அப்ப இவங்களுக்கு எந்த இதுதான் அமைப்பு அப்படின்னா அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து அந்த படிப்பை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து அந்த வாழ்க்கையில வந்து அவங்க வந்து முன்னேறுவாங்க. வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதக ரீதியா வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு வழி நடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த ஜாதக முறை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அவங்க என்ன தொழில் பார்த்தா என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம படிச்சோம்னா அதன் மூலியமாக குழந்தைகளோட வாழ்க்கை நலம் பெறும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம வந்து இதுக்கு தகுந்த மாதிரி படிப்புகளை வந்து செலக்ட் பண்ணணும், சரிங்களா? என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.